தினசரி வைணவர்கள் பூஜை நிறைவின் போது ஒரு திருத்தலத்தை பற்றி பாடியே பூஜையை பூர்த்தி செய்வார்கள். அந்த தலம் ஸ்ரீரங்கமா? இல்லை. திருமலையா? இல்லை. காஞ்சிபுரமா? இல்லை. ஸ்ரீ வைகுண்டமா? இல்லை. ஆழ்வார் திருநகரியா? இல்லை. பின் எதுதான் அந்த திருத்தலம்? ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆம், ஆண்டாள் கோயில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர். அந்த பாசுரம் இதுதான். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழுமூர், சோதிமணி மாடம் தோன்றுமூர், நீதியால் நல்ல புத்தர் வாழுமூர், நான் மறைகள் ஓதுமூர், வில்லிபுத்தூர் வேத கோனூர். இங்கே கவனிக்க வேண்டியது, கோவிந்தன் உள்ள ஊரில் கோதை அவதாரம் செய்ததாக உரையாசிரியர்கள் கருதவில்லை. கோதை பிறந்த ஊர் என்பதால் அது கோவிந்தன் வாழும் ஊராம். அது மட்டுமல்ல, அந்த ஊர் எத்தனை நன்மைகளை செய்யும் தெரியுமா? பாடலை பாருங்கள். பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. இந்த இரண்டு பாசுரங்களும் சொல்லாமல் பூஜை நிறைவு பெறாது. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பெருமை. எத்தனையோ ஆலயங்கள் இருந்தாலும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தான் இத்தனை பெருமை. 12 ஆழ்வார்களில் 2 ஆழ்வார்கள் அவதாரம் செய்த ஊர். அப்பா பெரியாழ்வார், ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரம். மகள் ஆண்டாள், ஆனிக்கு அடுத்த மாதமாகிய ஆடி மாதம் பூர நட்சத்திரம். 12 ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண்பால் ஆழ்வார் ஆண்டாள். அந்த ஆண்டாள் அவதரித்த ஊர் பூமி பிராட்டியே ஆண்டாளாக அவதரித்த ஊர். பெருமாளை ஆண்டாள் மணம் செய்து கொண்டதால் பெருமாளுக்கு மனைவியும் மாமனாரையும் தந்த ஊர். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். வராக புராணத்தில் இந்த தலத்தின் வரலாறு விளக்கப்பட்டுள்ளது. எம்பெருமான் வராக அவதாரம் எடுத்து பூமி தாயை தன் மடியில் வைத்துக் கொண்டு நம்பாடுவான் போன்ற பக்தர்களின் கதையை இந்த திருத்தலத்தில் கூறியதாக உள்ளது. எனவே இதனை வராக கஷேத்திரம் என்றும் குறிப்பிடுவார்கள். ஒரு காலத்தில் இந்த வட்டாரம் முழுவதும் செண்பகவனமாக இருந்திருக்கிறது. அங்கு இரண்டு முனிவர்கள் இறைவனது சாபத்தால் வேடர்களாக பிறந்து வாழ்கின்றார்கள். ஒரு நாள் இருவரும் வேட்டைக்கு செல்லும் போது புலியால் கண்டன் உயிரிழக்கிறான். இதை அறியாத வில்லி தன் தம்பியை தேடி அலைந்து ஒரு மரத்தடியில் கண்ணயர்கிறான். அவன் கனவில் தோன்றிய பெருமாள் கண்டன் உயிரிழந்த தகவலை தெரிவிக்கிறார். மேலும் காலநேமி என்ற அசுரனை வதம் செய்ய இப்பகுதியில் எழுந்தருளியுள்ளதாகவும் ஆலமரத்தடியில் வடபத்ரசாயி என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கப் போவதாகவும் தெரிவித்தார். காட்டுப்பகுதியை அழித்து நகரமாக மாற்றி அதில் தனக்கு கோயில் எழுப்பி ஆராதனை செய்யும்படி பெருமாள் கூறியதை அடுத்து இந்த ஊருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற பெயர் கிட்டியது. வடபத்ரசாயி 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் 99வது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. இத்தலத்தில் மூலவர் வடபத்ரசாயி சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். வடம் ஆலமரம், பத்திரம் இல்லை.
சாயி சாய்ந்து பள்ளி கொள்ளுதல். ஆலிலை துயிலும் பெருமாள்தான் வடபத்திர சாயி என்று வடமொழியில் சொல்கிறார்கள். அற்புதமான விமலா குருதி விமானத்தின் கீழ் ஆலமரத்தடியில் ஆதிசேஷன் மீது ஸ்ரீதேவி பூதேவி அருகில் இருக்க சயன கோலத்தில் பெருமாள் அருள்பாலிக்கிறார். மூலவரை சுற்றி மூன்று பக்கங்களிலும் வர்ணம் தீட்டப்பட்ட கருடன், சேனை முதலியார், சூரியன், தும்புரு நாரதர், சனத்குமாரர், வில், கதை, சக்கரம், சங்கு பெருமாளின் நாபிக்கமலத்திலிருந்து உண்டான பிரம்மதேவர், சனக கந்தர்வர்கள், சந்திரன், மதுகைடபர், பிருகு முனிவர், மார்க்கண்டேய முனிவர் உருவங்கள் உள்ளன. இப்பொழுது உள்ள கோயிலை ஆண்டாள் கோயில், நாச்சியார் கோயில் என்பார்கள். ஒரு காலத்தில் இது பெரியாழ்வார் இல்லமாக இருந்தது. பெரியாழ்வார் வழிபட்ட கோயில் வடபத்ரசாயி கோயில். வாருங்கள், ஆண்டாள் கோயிலுக்குள் நுழைவோம். முதலில் அரச கோபுரம். நுழைந்தவுடன் வாயிலில் இருப்பது பந்தல் மண்டபம். இதனை கடந்து உள்ளே சென்றால் இடது கை பக்கம் கல்யாண மண்டபம். இதற்கு அடுத்தாற்போல் இடைநிலை கோபுரம். இதனை கடந்து ஒரு வெளிப்பிரகாரம் இருக்கும். இங்குதான் ஸ்ரீராமனுக்கும் ஸ்ரீனிவாசனுக்கும் சந்நிதிகள் இருக்கின்றன. இடைநிலை கோபுரத்தை அடுத்த துவஜஸ்தம்பத்தின் வழியாகவே கோயில் உட்பிரகாரத்திற்கு செல்லலாம். இந்த துவஜஸ்தம்ப மண்டபத்திலேதான் பல சிற்ப வடிவங்கள் இருக்கின்றன. உள்பிரகாரம் சென்றதும் நம்முன் இருப்பது மாதவி பந்தல். அந்த பிரகாரத்தை சுற்றிலும் 108 திருப்பதிகளில் உள்ள பெருமாள் சித்திர வடிவில் நமக்கு காட்சி கொடுப்பார். ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை தான் சூடி பார்த்து இந்த மாலை எம்பெருமானுக்கு பொருத்தமாக இருக்குமா என்று சோதித்து ஆண்டாள் அந்த காலத்தில் அனுப்பி வைத்தார். அதனால்தான் ஆண்டாளுக்கு சூடி கொடுத்த சுடற்கொடி என்கிற திருநாமம். அந்த சரித்திர நினைவாக இன்றும் தினந்தோறும் முதல் நாள் இரவு ஆண்டாளுக்கு சூட்டிய மாலையை வடபத்திர சாயியான பள்ளிக்கொண்ட பெருமாளுக்கு மறுநாள் காலை முதல் மாலையாக அணிவிக்கிறார்கள். பெரியாழ்வார் தனது திருமாளிகையில் வைத்து வழிபட்ட லட்சுமி நாராயணர் இங்கு தனி கோவிலில் காட்சி தருகின்றார். பெரியாழ்வார் கட்டி வைத்த மலர் மாலையை தான் அணிந்து கொண்டு அழகு பார்த்த கண்ணாடி கிணறு இன்றும் ஆண்டாள் சன்னதிக்கு அருகாமையில் உள்ளது. பெரியாழ்வாரின் வம்சத்தவர்கள் இன்றும் இவ்வூரில் வாழ்கின்றனர். அதுவும் கோவிலுக்கு அருகாமையில் சன்னதி தெருவில் இருக்கின்றனர். அந்த வம்சத்தில் வேதபிரான் பட்டர் என்ற திருநாமத்தோடு விளங்கிய அனந்த கிருஷ்ணனின் குமாரர் சுதர்சன் கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறார். உற்சவ காலங்களில் ஆண்டாளுக்கும் ரங்கமன்னாருக்கும் திருமஞ்சனம் செய்யும் போது கட்டியம் கூறும் உரிமை அவர்களுக்கு உண்டு. மார்கழி மாதம் 10ஆம் நாள் ஆண்டாள் ரங்கமன்னாருடன் தன்னுடைய பிறந்த இடமான பெரியாழ்வார் திருமாளிகைக்கு எழுந்தருளும் வைபவம் நடைபெறுகிறது. அப்பொழுது தாய் வீட்டு சீதனமாக பச்சை பசுமையான காய்கறிகள் சமர்ப்பிக்கப்படுகிறது. மணிப்பருப்பு தளிகை அன்று விசேஷம். அதோடு கொண்டைக்கடலை, சுண்ட காய்ச்சிய திருப்பால், வெல்லம் சேர்த்த திரட்டுப்பால் இவைகளெல்லாம் பெரியாழ்வார் தன் பெண்ணான ஆண்டாளுக்கும் மாப்பிள்ளையான ரங்கமன்னாருக்கும் தருவதாக ஐதீகம். பொதுவாக ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி ஆகிய மூவரும் சேர்ந்து ஆண்டாளாக காட்சியளிப்பது இங்குதான். மற்ற தலங்களில் பெருமாள் அருகில் ஸ்ரீதேவியும் பூதேவியும் இருப்பார்கள். இந்த தலத்தில் தான் ஆண்டாளோடு மட்டும் காட்சி தருகின்றார். இந்த அமைப்பு வேறு எந்த திருத்தலத்திலும் இல்லாத அமைப்பு. இங்கு திருமஞ்சனம் செய்யும் பொழுது ஆண்டாளின் சன்னதிக்கு முன்பு ஒரு காராம் பசு கொண்டு வரப்படுகிறது.
தட்டொளி என்னும் கண்ணாடியும் எதிரே பொருத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகுதான் பிராட்டி பின்னிரவில் சூடிய மாலையை கழற்றி கொடுக்க அதை பெருமாள் அணிந்து கொண்டு திருப்பள்ளி எழுச்சி ஆகிறார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் எத்தனை உற்சவங்கள் தெரியுமா? ஆவணியில் பவித்ர உற்சவம், கோகுலாஷ்டமி, புரட்டாசியில் பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் நடைபெறும். புரட்டாசி திருவோணத்தில் பெருமாளுக்கு திருத்தேரோட்டம், நவராத்திரியில் 10ஆம் நாள் விஜயதசமி அன்று பாரிவேட்டை உற்சவம், ஐப்பசி மாதத்தில் 7 நாட்கள் இத்திருக்கோயிலில் நடைபெறும் ஊஞ்சல் உற்சவம் அற்புதமானது. அதற்கு அடுத்த மாதமான கார்த்திகையில் தீபத்திருநாள் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. கைசிக ஏகாதசி மிக சிறப்பாக நடைபெறும். மார்கழி மாதம் மார்கழி நீராட்ட உற்சவம் மிக அற்புதமாக தினந்தோறும் நடைபெறும். தினம் தங்க பல்லக்கில் ஆண்டாள் வடபெருங்கோயில் உடையான் ராஜகோபுரத்தின் திருவாசலில் எழுந்தருள்வாள். அன்று அந்தந்த நாளுக்குரிய திருப்பாவை பாசுரம் இசைக்கப்படும். மார்கழி மாதம் ஒவ்வொரு நாளும் ஆண்டாளுக்கு விதவிதமான அலங்காரங்கள் நடைபெறும். இதில் திருமுக்குளம் என்னும் திருக்குளத்தின் அருகே நடைபெறும் பக்தி உலாவசமாக இருக்கும். பொதுவாக கூடாரை வெல்லும் என்னும் திருநாள் மார்கழி மாதம் 27ஆம் நாள். அது எல்லா வைணவ திருத்தலங்களிலும் கொண்டாடப்படும். ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தை மாதம் 10ஆம் தேதி கூடாரவல்லி உற்சவம் கொண்டாடப்படும். அதற்கு அடுத்த நாள் ஆண்டாள் பெரியாழ்வாரின் சந்நிதியில் திருநாள் வைபவத்தை கண்டு கொள்வாள். ஆண்டாள் நடத்திய அற்புதம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பட்டர் ஒருவர் இருந்தார். ஆண்டாளின் மீது அளவற்ற பக்தி கொண்டவர் தன் உடல் பொருள் ஆவியெல்லாம் ஆண்டாளுக்கு என்று நினைத்து கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு 45 வயதாகும் பொழுது கர்ம வினையால் உடம்பெங்கும் தொழுநோய் வந்துவிட்டது. ஆண்டாளின் திருமேனிக்கு கைங்கரியம் செய்யும் அவர் இனி கைங்கரியம் செய்ய இயலாமல் போய்விட்டதே என்று பதறி தம்முடைய வீட்டிலேயே இருந்தார். வீட்டிலிருந்தபடியே ஆண்டாளை மானசீகமாக வணங்கினார். ஆனால் நாளாக நாளாக நோய் அதிகரித்தது. அவருடைய உடலின் பாகங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு உடலில் துர்நாற்றம் வீச தொடங்கியது. ஆங்காங்கே புழுக்கள் நெளிந்து கொண்டிருந்தன. வீட்டை விட்டு வெளியே தனியிடம் நோக்கி சென்றார். வீதிக்கு வெளியிலே மண்டி கிடந்த ஒரு மண்டபத்தில் அவரும் குப்பையாக விழுந்து கிடந்தார்.
குப்பை
உடம்பில்தான் துர்நாற்றம் வீசினாலும் மனது சுத்தமாகவே இருந்தது. திருப்பாவையை தினமும் அனுசந்தித்துக் கொண்டு ஆண்டாளின் கருணையை மனக்கண்ணால் வாரி பருகிக் கொண்டிருந்தார்.
அனச
எப்போதாவது யாராவது ஒரு சிலர் உணவு கொடுப்பது உண்டு.
அவருக்கு
அதை மட்டுமே உண்பார். இந்த வினையிலிருந்து என்று விடுதலை கிடைக்கும் என்று ஆண்டாளை மனமுருகி பிரார்த்தித்தார். அவருடைய பிரார்த்தனை நாளுக்கு நாள் அதிகரித்தது. ஒரு நாள் இரவு நல்ல குளிர்ந்த காற்று உடம்பை ஊசி போல் மோதியது. ஏற்கனவே உடலில் ரணங்கள், அதோடு அன்றைக்கு யாரும் உணவு தராததால் பசி மயக்கம். அதோடு அவர் மெல்ல நடந்து ஆண்டாள் திருக்கோயில் நோக்கி ஒரு மண்டபத்திற்கு சென்றார். யாரும் கவனிக்காத அந்த நள்ளிரவில் அவர் அருகே அற்புதமான அழகோடு ஒரு பெண் நிமிர்ந்து பார்க்கிறார். பெண்ணே, என்னை கண்டாலே 100 அடி தூரம் தள்ளி சென்று விடுவர். என் உடம்பில் வீசுகின்ற துர்நாற்றமானது அவ்வளவு மோசமானது.
அவ்வளவு
நீ ஊருக்கு புதியவள் போல் இருக்கிறது. என் அருகே வராதே, சென்று விடு. இதை உன்னால் தாங்க முடியாது. நீ ஏதோ ஆண்டாள் கோயிலை சேவிக்க வந்த வெளியூர் வாசி என்று நினைக்கிறேன். போய் ஆண்டாளை சேவித்துவிட்டு விரைவில் உன் ஊர் போய் சேர், இங்கே நிற்காதே. ஆனால் அவள் அகலாமல் இவரையே பார்த்து கொண்டு நிற்பதைக் கண்டு துடித்து போனார்.
அம்மா, உடனே செல், ஒரு நொடி கூட நிற்காதே. அப்போதுதான் அந்த பெண் பேசினாள். நான் ஆண்டாளை காண்பதற்காக வந்தேன். ஆனால் அவள் இந்த இடத்தில் இருப்பதாக யாரோ சொன்னார்கள். அதனால் அவளை இங்கே தரிசிப்பதற்காக வந்தேன். பட்டர் பதறிப்போனார். என்னம்மா சொல்கிறாய்? இந்த இடத்தில் ஆண்டாள் தரிசனம்? இந்த குப்பை அருகில்? இது நரகம், நரகம். இங்கே ஆண்டாள் இல்லை. யாரோ உன்னை வழிமாற்றி அனுப்பியிருக்கிறார்கள். உடனே கோயிலுக்கு செல். அங்கே திருமண வாயிலை தாண்டி மாதவி பந்தல் என்னும் மரகத மண்டபம் இருக்கும். அதனையும் கடந்து உள்ளே செல். என் தாயை அங்கே நீ தரிசிக்கலாம். ஒரு கணம் கூட நிற்காதே. இங்கு நிற்பதால் இந்த வியாதிகள் உன்னை தொற்றிக்கொள்ளும் என்று பெருங்குரலில் சொல்லி முடித்து மயங்கினார். அவர் வாய் திறந்தது. கண்கள் சொருகியிருந்த நேரத்தில் அமுதம் போன்ற ஏதோ ஒரு உணவு, இதுவரை சுவைக்காத ஒரு அமுதம் அவர் வாயிலே விழுந்ததைக் கண்டு, அம்மா, இந்த உணவை நீயா கொடுத்தாய் என கேட்க, அந்த பெண் சிரித்துக்கொண்டே ஆமாம் என்று சொல்ல, இதை நீ அங்கிருந்தபடியே ஒரு தட்டில் போட்டு இருந்தால் நான் சாப்பிட்டு இருப்பேன். என் அருகில் வந்து இதை நீ கொடுக்க வேண்டுமா? இந்த எளியவனின் பசியை அறிந்து கொடுக்க வந்தாயே தாயே, இது இரவு நேரம், அதனால் என்னுடைய இந்த மோசமான உடம்பை பார்க்க முடியாமல் இருக்கிறாய். பகலில் மட்டும் நீ இந்த உடம்பை பார்த்திருந்தால் மூர்ச்சித்து விழுந்து இருப்பாய். அதனால் இங்கே நிற்காதே அம்மா, சென்று விடு. அப்பொழுது அந்த பெண் ஒரு பாத்திரத்தில் வைத்திருந்த உணவை எடுத்து மறுபடியும் அவருடைய வாயிலே போட, அடுத்த கணம் சற்றும் எதிர்பாராமல் அந்த பெண்ணின் அழகு கரம் அவருடைய உடம்பில் பட்டது. அடுத்த நிமிடம் அவருடைய நோய் இருந்த இடமே தெரியாமல் மறைந்தது. புத்தம் புது மனிதனாக இருந்தார். மிக ஆரோக்கியமானவராக எழுந்து நின்றார். பட்டரே, இனி உனக்கு ஒரு குறைவும் இல்லை, நான் வருகிறேன் என்று சொல்லி அந்த பெண் நடக்க, அம்மா ஒரு நொடி நில், உன்னுடைய திருமுகத்தை ஒரே ஒரு முறை காட்டிவிட்டு செல் என்று பதறியபடி பட்டர் தொடர்ந்து ஓட, அடுத்த நிமிடம் அந்த காட்சி மறைந்தது. வந்தவள் ஆண்டாள் நாச்சியார்தான் என்பதை உணர்ந்து அவருடைய மனம் சிலிர்த்தது. ஆண்டாளின் அந்த அருட்கருணையை நினைத்து அவர் பாடிய அற்புதமான நூல்தான் 16 பாசுரங்கள் கொண்ட சந்திரகலா மாலை. சந்திரனுக்கு கலைகள் 16 அல்லவா? ஒவ்வொரு நாளும் அந்த கலைகள் வளர்ந்து பூரணத்துவம் பெறுவது போல ஆண்டாளின் பெருமைகளை ஒவ்வொரு பாடலாக விவரிப்பது இந்த அற்புதமான நூல். இந்த நூலை சேவிப்பவர்களுக்கு நோய் நொடிகள் ஏதும் ஆண்டாளின் அருளால் அணுகுவதில்லை. இத்தனை சிறப்புமிக்க ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலை ஒருமுறை சென்று சேவிப்போமாக. ஆண்டாள் கோயில் பூஜை நேரங்கள்: விஸ்வரூப பூஜை காலை 6:30 மணி, காலசந்தி பூஜை காலை 8:30, உச்சிக்கால பூஜை பகல் 12, சாயரட்சை பூஜை மாலை 6, அரவணை இரவு 9. ஆண்டாள் கிளி. இந்த கோயிலில் உற்சவர் ஆண்டாளுக்கு சாத்தப்படும் மாலையில் கிளி அணிவிக்கப்படுகிறது. இந்த கிளியை உருவாக்குவதற்கு ஒரு வம்சாவளியினர் உள்ளனர்.
மரவள்ளி கிழங்கு, மாதுளம் பூக்கள் இவற்றை கொண்டு தினம்தோறும் ஆண்டாளுக்கு கிளியை செய்து வருகிறார்கள். திருப்பதிக்கு ஆண்டாள் மாலை. திருப்பதியில் உள்ள வெங்கடேச பெருமாளுக்கு புரட்டாசி மூன்றாவது வாரம் சனிக்கிழமை அன்று இங்குள்ள ஆண்டாள் சூடிய மாலையை எடுத்து சென்று பெருமாளுக்கு அணிவிக்கின்றனர். அதேபோல் ஆண்டாளின் திருக்கல்யாணத்திற்கு திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலிலிருந்து பட்டுப்புடவை வருகிறது. பிரார்த்தனை, திருமணவரம், குழந்தை பாக்கியம், கல்வி அறிவு, வியாபாரத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் கிடைக்க, விவசாயம் செழிக்க இந்த திருத்தலத்திற்கு வந்து வேண்டிக் கொள்கின்றனர். தமிழகத்தின் தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் மலைக்கோயிலான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் திருவண்ணாமலையில் அமைந்துள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆண்டாள் கோயில் தேரில் ராமாயணம், மகாபாரதம் சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. அதே போல ஆண்டாளின் வாழ்க்கை வரலாறு, 64 கலைகள் குறித்த சிற்பங்கள் அனைத்தும் இந்த தேரில் செதுக்கப்பட்டுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோயிலில் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெற்றாலும் ஆண்டாள் பிறந்த ஆடிப்பூர திருவிழா மிகவும் கோலாகலமாக நடைபெறும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலின் கோபுரம் 11 மாடி உயரமும் 59 மீட்டர் உயரமும் கொண்டது. தமிழக அரசு சின்னமாக உள்ளது. ஆடிப்பூர நாளில் வளையல் வழிபாட்டின் மகத்துவம். ஆடி மாதம் முழுவதும் அம்மனை விதம் விதமாக அலங்கரித்து வழிபடுவார்கள். குறிப்பாக ஆடிப்பூரம் தினத்தன்று அம்மனுக்கு வளையல் அணிவித்து செய்யப்படும் வழிபாடு மிகவும் சிறப்பானது. ஏனெனில் ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் தான் அம்மன் தோன்றினாள். இதனால் தமிழ்நாடு முழுவதும் வளையல் வழிபாடு ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருகிறது. திருமண தடை உள்ள கன்னிப்பெண்களும் குழந்தை செல்வம் கேட்டு அம்பாளின் அருள் பெறுவதற்காக பிரார்த்திக்கும் பெண்களும் இந்த வளையல் சாற்று வைபவத்தில் கலந்து கொண்டு பலன் பெறுவார்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆடிப்பூர விழா முளைக்கொட்டு விழா என்ற பெயரில் மிக சிறப்பாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இந்த விழா நடைபெறும் பிரகாரத்திற்கு ஆடி வீதி என்றே பெயர் சூட்டப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் வளைகாப்பு விழா 16 கால் மண்டபத்தில் ஆடிப்பூரத்தன்று மிக சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் அன்று தீமிதி வைபவமும் நடைபெறும். திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பர் ஸ்ரீ காந்திமதி அம்பாள் ஆலயத்தில் அம்பிகைக்கு பூரம் கழித்தல் எனப்படும் ருது நீராடல் வைபவமும் வளைகாப்பும் சிறப்பாக நடைபெறும். இதேபோல் திரு கருகாவூர் அம்மனுக்கும் ருதுசாந்தி விழா வைபவம் நடைபெறும். அப்போது பக்தர்கள் கண்ணாடி வளையல்களை அம்மனுக்கு சமர்ப்பித்து அர்ச்சித்து பெற்றுக் கொள்வார்கள். நாகப்பட்டினம் ஸ்ரீ நீலாயதாட்சி அம்மன் தனி கோவிலில் எழுந்தருளியுள்ளாள். இங்கு ஆடிப்பூரத்தன்று அம்பிகைக்கு பூரம் கழித்தல் எனப்படும் ருது நீராடல் வைபவம் மிக சிறப்பாக நடைபெறும். அப்போது 9 கன்னிப்பெண்களை வரிசையாக உட்கார வைத்து நலங்கு வைத்து வெற்றிலை பாக்கு, பழம்பூ, சீப்பு, குங்கும சிமிழ் மற்றும் ரவிக்கை துணி ஆகியவற்றை வழங்குவார்கள். திருச்சி உறையூர் தான் தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள அன்னை குங்குமவல்லி அம்மனுக்கு தை மாதம் 3ஆம் வெள்ளிக்கிழமை அன்று வளையல் சாற்று வைபவம் நடத்தப்படும். என்றாலும் ஆடிப்பூரத்தன்று சுமங்கலிகளும் கன்னிப்பெண்களும் குழந்தை வரம் வேண்டி காத்திருக்கும் தம்பதிகளும் சுகப்பிரசவம் வேண்டும் கன்னிப்பெண்களும் அம்மனுக்கு வளையல்களை அர்ச்சனையின் போது பூஜை தட்டில் சமர்ப்பித்து அர்ச்சித்து அதனை பிரசாதமாக பெற்று தங்கள் கைகளில் அணிந்து கொள்வார்கள்.
சென்னை மயிலாப்பூர் ஸ்ரீ முண்டகக்கண்ணியம்மன் கோவில், திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில், திருச்சி திருவானைக்கா ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி கோவில் உட்பட தமிழ்நாட்டில் உள்ள அம்மன் கோவில்களில் ஆடிப்பூரம் பெருவிழாவாக இன்று சிறப்பாக கொண்டாடப்படும். சென்னையிலிருந்து திருவள்ளூர் செல்லும் சாலையில் உள்ள புட்லூரில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் நிறைமாத கர்ப்பிணியான வடிவத்தில் காட்சி தந்தாள். இதனால் தேவலோக பெண்கள் அம்பாளுக்கு வளையல்களை அணிவித்து அலங்காரம் செய்தார்கள். இதனால் அம்மனின் மனம் குளிர்ந்தது. ஸ்ரீ மகாவிஷ்ணு விநாயகர் முன் தோப்புக்கரணம் போட்டதால் இன்று வரை விநாயகர் முன் நாம் தோப்புக்கரணம் போடுவது போல அம்மனுக்கு தேவலோகத்தினர் வளைகாப்பு நடத்தி வளையல் அணிவித்து அம்மனை மகிழ்வித்ததால் இன்று வரை அம்பாளின் பக்தர்களாகிய நாமும் அம்பாளுக்கு வளையல்களை அணிவித்து அம்மனின் மனதை சந்தோஷப்படுத்துகிறோம். அதுபோலவே இன்னும் ஒரு சம்பவமும் இருக்கிறது. பொதுவாகவே பெண்களுக்கு கை நிறைய கலர் கலராக வளையல் அணிந்து அழகு பார்க்க ஆசைப்படுவார்கள். அம்மனுக்கும் அந்த ஆசை இருக்காதா? அவளும் பெண்தானே. சக்தி தேவி தன் ஆசையை எப்படி நிறைவேற்றிக் கொண்டாள் தெரியுமா? ஒரு வளையல் வியாபாரி ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு வளையல்களை விற்க வருவது வழக்கம். ஒரு நாள் ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு கொண்டு வந்த வளையல்களில் பாதி விற்றுவிட்டார். மீதி இருந்த வளையலை மறுநாள் விற்கலாம் என்று நினைத்தார். பெரிய பாளையம் வரும்போது அவருக்கு மிகுந்த களைப்பு ஏற்பட்டது. நடக்க முடியாத அளவில் சோர்வடைந்தார். இதனால் அங்கு இருந்த ஒரு வேப்ப மரத்தடியில் வளையல்களை வைத்துவிட்டு அந்த வளையல் வியாபாரி அங்கேயே தூங்கிவிட்டார். நல்ல தூக்கம். சில மணி நேரத்திற்கு பின் கண் விழித்து பார்த்தபோதுதான் தன் அருகில் வைத்திருந்த வளையல்கள் காணாமல் போயிருப்பதைக் கண்டு பதறினார். சுற்றுமுற்றும் தேடினார், கிடைக்கவில்லை. கவலையுடன் தன் சொந்த ஊரான ஆந்திராவிற்கு சென்று விட்டார். அன்றிரவு அந்த வளையல் வியாபாரியின் கனவில் அம்மன் தோன்றினாள். நான் ரேணுகை பவானி, நீ கொண்டு வந்த வளையல்கள் என் கைகளை அலங்கரித்து இருக்கிறது பார். என் மனதை மகிழ்வித்த உனக்கு வரங்கள் அளிக்கிறேன். பல யுகங்களாக பெரிய பாளையம் வேப்பமரத்தின் அடியில் புற்றில் சுயம்புவாக வீற்றிருக்கும் என்னை வணங்குபவர்களின் வாழ்க்கை செழிக்கும் என்றாள் அம்பாள். தான் கண்ட கனவை தன் நண்பர்களிடத்திலும் உறவினர்களிடத்திலும் சொன்னார் வியாபாரி. அத்துடன் சென்னைக்கு அவர்களை அழைத்து வந்து பெரிய பாளையம் மக்களிடத்திலும் தான் கண்ட கனவை பற்றி சொன்னார். இதன் பிறகுதான் பெரிய பாளையத்தில் சுயம்புவாக தோன்றிய அம்மனுக்கு ஆலயம் கட்டி வழிபாடு செய்தார்கள். அம்மனுக்கும் கை நிறைய வளையல் அணிய வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டதால் தான் அந்த வளையல் வியாபாரி வைத்திருந்த வளையல்களை கொண்டார் அம்பாள். வளையல் அணிய வேண்டும் என்ற ஆசையால் தான் புற்றிலிருந்தும் வெளிப்பட்டாள். அம்மனுக்கு அணிவித்த வளையல்களில் 2 வாங்கி பெண்கள் அணிந்து கொண்டால் குடும்பத்தில் சுபிட்சங்கள் ஏற்படும். பிள்ளை வரம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். அகிலத்தின் நாயகி சந்தோஷப்பட்டால் அகில உலகமே மகிழ்ச்சியடையும். அதே போல ஆண்டாள் தோன்றிய தினம் ஆடிப்பூரம். இந்த நன்னாளில் ஆண்டாளை தரிசித்து பூமாலை வளையல்களை கொடுத்து வணங்கி ஆண்டாளின் ஆசையை பெற்ற வளையல்களில் 2 வளையல்களை அணியலாம். அதே போல ஆண்கள் ஆண்டாளுக்கு அணிவித்த மலர்களை சிறிது வாங்கி தங்கள் சட்டை பாக்கெட்டில் வைத்துக் கொண்டாலும் நல்ல முயற்சிகள் வெற்றி பெறும். மங்களங்கள் யாவும் கைகூடும்.
திருமண வரமருளும் ஆடிப்பூர நாயகி. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஒரு நந்தவனத்தில் நடந்த சம்பவம் இது. நந்தவனத்திற்கு பூக்கள் பறிக்க வந்த பெரியாழ்வார் திடீரென ஒரு குழந்தையின் அழுகுரலை கேட்டார். உடனே அந்த அழுகுரல் எங்கிருந்து வருகிறது என்று வேகமாக தேடினார். அங்கிருந்த துளசி மாடத்தை அவர் நெருங்கிய போது அழகான பெண் குழந்தை ஒன்று அங்கே அழுது கொண்டிருந்தது. சென்று அந்த குழந்தையை தூக்கி அவர் தெய்வீக முகங்களை கொண்ட அந்த குழந்தையோடு அணைத்து கொஞ்சினார். குழந்தை அழுகையை நிறுத்தியது. இறைவனே தனக்கு அந்த குழந்தையை அளித்ததாக கருதிய பெரியாழ்வார் அந்த குழந்தைக்கு கோதை நாச்சியார் என்று பெயரிட்டார். பிறகு அந்த குழந்தையை தன் குழந்தை போலவே பாசத்தை கொட்டி வளர்த்தார். அந்த குழந்தை வேறு யாருமல்ல, சூடி கொடுத்த சுடற்கொடியாள் ஆண்டாள்தான். ஸ்ரீவில்லிபுத்தூர் நந்தவனத்தில் ஆண்டாள் குழந்தையாக கண்டெடுக்கப்பட்ட நாள்தான் ஆடிப்பூரம். கிழக்கு நோக்கி இருக்கும் பெண் தெய்வங்களை வழிபட்டால் வாழ்க்கையில் எல்லாமே நலமாகும் என்பர். அதன்படி இவளிடம் வேண்டிக் கொள்பவை அனைத்தும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திருமணமாகாத பெண்கள் துளசி மாலை வாங்கி வந்து ஆண்டாளுக்கு சாத்தி வணங்கி பின் அதனை வாங்கி கழுத்தில் அணிந்து கொண்டு அருகில் இருக்கும் கண்ணாடி கிணற்றை சுற்றி வருகிறார்கள். தொடர்ந்து கிணற்றை எட்டி பார்த்துவிட்டு பின் மீண்டும் ஆண்டாளை வழிபடுகிறார்கள். இவ்வாறு வழிபடுகிறவர்களுக்கு கோவில் சார்பில் வளையல், மஞ்சள் கயிறு பிரசாதமாக கொடுக்கின்றனர். இதனால் தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும் என்பது நம்பிக்கை. ஜனன கால ஜாதகத்தில் சுக்கிரன் நீசம் அஸ்தமனம் பெற்று வலிமை குறைந்தவர்கள் ஆடிப்பூர நாளில் அம்பிகையை வழிபட்டால் சுக்கிரதோஷம் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் ஆடிப்பூரத்தன்று ஆண்டாளை நந்தவனத்திற்கு எழுந்தருள செய்வார்கள். அப்போது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரங்கள் பாடப்படும். இதனால் ஆண்டாள் மனம் குளிர்ந்து இருப்பாள். அந்த சமயத்தில் ஆண்டாளை வழிபட்டால் எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும். அன்றைய தினம் ஸ்ரீவில்லிபுத்தூர் செல்ல முடியாத இளம் கன்னிப்பெண்கள் வீட்டில் ஆண்டாள் படம் வைத்து மனதை ஒருநிலைப்படுத்தி திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரங்கள் பாடினால் திருமண தடை அகலும். மனம் விரும்பிய மணாளனை அடையலாம். அன்று அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சகல நலன்களையும் நீங்காத செல்வத்தையும் பெறலாம் என்பது ஐதீகம்.